டாக்டர் சரஸ்வதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மொடக்குறிச்சி தொகுதி மொடக்குறிச்சி ஒன்றியம் எழுமாத்தூர் ஊராட்சி பகுதியில் கனகமலை கனகாசலகுமரன் முருகன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அங்கு பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். அந்த மலையில் கிரிவலம் வருகிறார்கள், அமாவாசை என்றும் பௌர்ணமி என்றும். தற்போது உள்ள கிரிவல பாதை கரடுமுரடான மண் சாலையாக உள்ளது. கனககிரி மலைக்கு மேலே செல்லும் மண் சாலையை தார் சாலையாக அமைக்க ரூபாய் 49 லட்சம் மதிப்பீட்டிலும் மற்றும் கனககிரி மலையில் கிரிவலம் செல்லும் பாதையை தார் சாலையாக அமைக்க ரூபாய் 99 லட்சம் மதிப்பீட்டிலும் மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றியம் மூலமாக திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு சுற்றுலாத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. எனவே பழமையும் புராதனமும் மிக்க கோவிலின் பக்தர்கள் பயன்பெறும் வகையில் கிரிவல பாதை மற்றும் மலைக்கும் மேலே செல்லும் பாதை மண் சாலையை தார் சாலையாக அமைத்து தர நடவடிக்கை எடுக்குமாறு தங்கள் மூலமாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புராதனமான முருகன் கோயிலுக்கு கிரிவல பாதை, அதே போல் மேலே செல்லுகிற பாதை என்பதையெல்லாம் அமைத்தர வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள். இது இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலே அது செய்வதற்கான வசதிகள் வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களிடத்திலே இந்த கோரிக்கையை வைத்தால் அவர் பரிசீலிப்பார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.